இவற்றோடு எப்படி அந்த முதல் மனைவி கடவுளை தேடினாலோ அதுபோல் கடவுளை தேடிய, கடவுளை தேடி கண்டறிந்த, கடவுளை தன்னுள்ளேயே கண்டுகொண்ட உத்தமர் தான் பகவான் ரமணர் என்ற அந்த முன்னுரையை உள்வாங்கிக் கொண்டு அந்த வாழ்க்கை செய்திகளை நாம் சிந்திப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். மனிதர்கள் தேடுகிறார்கள். இந்த உலக வேட்கையையும் வெறியையும் நிறைவேற்றுவதற்கு வேண்டிய பொருள்களை ஓயாமல் நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம். நாம் தேடுவதை நிறுத்துவதே இல்லை, ஒரு வெறியோடு தேடுகிறோம். ஆனால் பகவான் ரமணர் கடவுளை தேடியது ஆச்சரியத்திலும் ஒரு பெரிய ஆச்சரியம். அவருடைய வீட்டுக்கு வருகிற யாரோ ஒருவர் அருணாச்சலம் என்ற வார்த்தையை உச்சரித்த மாத்திரத்திலேயே அவருக்கு அனலில் பட்ட மெழுகு போல அந்த உள்ளம் உருகுகிறது. எப்படி ஒரு இறைவனுடைய பெயரை அல்லது ஒரு ஸ்தலத்தினுடைய பெயரை உச்சரித்த மாத்திரத்தில் ஒருவருக்கு நெஞ்சு உருகுமா என்று கேட்டால், இறை அனுபவத்தை பற்றி பழுத்த அடியார்கள் ஞான தமிழிலே பாடிக்கொண்டு வருகிற போது ஒரு வார்த்தை சொன்னார்கள். முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள், மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டாள், பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டாள், பெயர்த்தும் அவனுக்கே பிச்சையானாள், அன்னையையும் அத்தனையும் அன்றே நீத்தாள், அகன்றிட்டாள் அகலிடத்தார் ஆச்சாரத்தை, தன்னை மறந்தாள் தன் நாமம் கெட்டாள், தலைப்பட்டாள் நங்கை தலைவன் தாளே என்று எழுதுகிறார்கள். கடவுளுடைய பெயரை சொன்ன மாத்திரத்திலேயே முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள். இந்த காதுகள் வழியாக அந்த இறைவனுடைய நாமம் அல்லது அந்த ஸ்தலத்தினுடைய நாமம் காதுகளிலே வந்து விழுந்தவுடன், அருணாச்சலம் என்கிற வார்த்தை காதிலே வந்து விழுந்தவுடனே முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள். இந்த ரமண மகரிஷி அப்போது வெங்கட்ராமனாக வீட்டிலே விளையாடி கொண்டிருக்கிறவன், திருச்சுழியிலே இருக்கிறவன், அருணாச்சலம் என்ற வார்த்தை கேட்ட மாத்திரத்தில் அவருக்கு ஏதோதோ செய்கிறது. இந்த இடத்தில் நாம் ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். மனிதன் தன்னுடைய முயற்சியினால் கடவுளை அடைகிறான் என்றாலும் கூட அது ஏதோ ஒரு ஜென்மத்தில் நடந்து விடுகிற ஒரு முயற்சி அல்ல. ஜென்ம ஜென்மமான முயற்சியின் காரணமாக ஒரு ஜென்மத்தில் அது பழுத்து விடுகிறது. அது ஒரு நாளில் ஒரு வினாடியில் நடந்துவிடக்கூடிய ஒரு சம்பவம் அல்ல. ஜென்ம ஜென்மமான ஒரு யாத்திரை. எத்தனையோ ஜென்மங்களாக இந்த வெங்கட்ரமணன் கடவுளை தேடிக்கொண்டே இருந்திருக்க வேண்டும். இல்லை என்றால் அருணாச்சலம் என்ற வார்த்தை அவனை ஏதோ செய்திருக்க முடியாது, என்னவோ செய்திருக்க முடியாது. அந்த வார்த்தையை கேட்டவுடன் முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள், மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டாள். அந்த திருவண்ணாமலையை மனதிலே நினைந்து பார்க்கிறான் அந்த வெங்கட்ரமணன்.
மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டாள், பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டாள். அந்த ஊருக்கு போக வேண்டும் என்று தீர்மானிக்கிறான். இரவோடு இரவாக அந்த வீட்டை விட்டு புறப்பட வேண்டும் என்ற எண்ணம் வருகிறது. அவங்க அண்ணா ஏதோ பணம் கட்டிட்டு போன்னு சொல்லி ஒரு பணத்தை கொடுக்கிறார். அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு அந்த குழந்தை திருவண்ணாமலை எங்க இருக்குன்னு தெரியாது, அது கிழக்கா மேற்கான்னு தெரியாது. இப்ப நாம யோசிச்சு பாருங்க, நான் ஒரு கம்பேரிசனுக்காக சொல்லக்கூடாதுதான், இருந்தாலும் எந்த ஊருக்கு போறதா இருந்தாலும் எவ்வளவு ப்ரிப்பேர்டா போறோம். ரிட்டர்ன் டிக்கெட் கன்ஃபார்ம் பண்ணிட்டு தானே போறோம். ஏன் நம்மளை கடவுள் பக்கத்துல வச்சுக்க போறது இல்லை அப்படிங்கிறதுல we are very clear இல்லையா? நம்ம ரிட்டர்ன் டிக்கெட் கன்ஃபார்ம் பண்ணிட்டு போற போது யாத்திரை இங்கேருந்து புறப்படுறதா இருந்தா, அது பஸ்ஸில் புறப்படுற யாத்திரையா இருந்தாலும் சரி, அல்லது ஒரு பெரிய கார்ல புறப்படுற யாத்திரையா இருந்தாலும் சரி, வழியில சாப்பிட்றதுக்கு, அப்புறம் அங்க போய் சாப்பிட்றதுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் ரெடியா ஏற்பாடு பண்ணிக்கொண்டு, லிக்விடா என்ன சாப்பிடலாம், திடமா என்ன சாப்பிடலாம் எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி இங்கேருந்து நேராக அந்த யாத்திரைக்கு போயிட்டு திரும்பி இங்கே வர்ற வரைக்கும் வேண்டிய எல்லா ஏற்பாடும் பண்ணி கொண்டு போறோம். ஆனா அந்த குழந்தைக்கு ஊர் தெரியாது, அது கிழக்கா மேற்கான்னு தெரியாது, எந்த ரயில் திருவண்ணாமலைக்கு போகும்னு தெரியாது, எங்க இறங்கணும்னு தெரியாது, எங்க ஏறணும்னு தெரியாது. ஆனா அது பகவானை அடைந்து விட்டது. எல்லாம் தெரிந்து கைடுகளை கையில் வைத்திருக்கிற நம்மால் கடவுளை அடையவே முடியவில்லை. எதுவுமே கையில் இல்லாத அந்த குழந்தையால் கடவுளை அடைய முடிந்தது என்றால், நாம் பத்தோடு பதினொன்று அத்தோடு இது ஒன்று என்று கடவுளை தேடுகிறோம். அதுவோ கடவுளை தவிர வேறு எதையுமே தேடாமல் கடவுளை மட்டுமே தேடியது என்பதுதான் அதில் இருக்கிற மிகப்பெரிய குறிப்பு. அந்த திருவண்ணாமலைக்கு எந்த ரயில் போகும் என்று கூட அவருக்கு தெரியாது. யாரோ ஒரு முஸ்லீம் அவருக்கு வழிகாட்டுகிறார், எங்கு இறங்கி எப்படி போக வேண்டும். திருக்கோவிலுக்கு போகிற ஒருவர் வழிகாட்டுகிறார். அந்த ஊருக்கு போகிற வழி கூட தெரியாத இளம் பாலகன் அந்த ஊரை நோக்கி போகிறார். வழியில் பசி, பட்டினி, உணவில்லை, போதுமான அளவுக்கு சாப்பிட பணம் கிடைக்கவில்லை. கடுக்கனை கழட்டி யார் வீட்டிலேயோ அடகு வைத்து விட்டு அந்த திருவண்ணாமலையை தேடிக்கொண்டு போகிறார். போக வேண்டும் என்ற எண்ணத்தோடு போகிறார். அந்த திருவண்ணாமலை சென்றவர் அதன் பிறகு வாழ்நாள் முழுவதும் அந்த திருவண்ணாமலையை விட்டே திரும்பவில்லை. நாம் ஒவ்வொரு பௌர்ணமியிலும் கிரிவலம் போய்விட்டு பாதுகாப்பாக மறுபடியும் நம்முடைய நரகத்துக்குள் பிரவேசித்து விடுகிறோம். ஞாபகமாக நம்முடைய நரகத்துக்குள் உடனடியாக பிரவேசிப்பது நமக்கு அவ்வளவு பெரிய ஆர்வம் இருக்கிறது. ஆனால் திருவண்ணாமலை புறப்பட்ட அந்த வெங்கட்ரமணன் மீண்டும் திருவண்ணாமலையை விட்டு வெளியேறவில்லை. தேடுகிற போது அவருக்கு இருந்த வெறி திருவண்ணாமலை என்ற ஊரை தேடினாரா? திருவண்ணாமலை இருக்கிற அருணாச்சலேஸ்வரரை தேடினாரா? திருவண்ணாமலையில் இருக்கிற அந்த அருணாச்சலேஸ்வர யோகியை தேடினாரா? இல்லை, திருவண்ணாமலை என்பது தனக்குள்ளேயே இருக்கிறது, தனக்குள்ளேயே அந்த இறைவன் இருக்கிறார் என்று அவரை கண்டறிகிற வழியை தேடினாரா? அடைய வேண்டிய இடத்தை தேடினாரா அல்லது வழியை தேடினாரா? நமக்கு புரியவில்லை. ஆனால் தேடுதல் நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. விவேகானந்தர் தேடினார். மற்ற எல்லோரையும் விட தீவிரமாக விவேகானந்தர் தேடினார். நீர் கடவுளை கண்டதுண்டா என்று ஒவ்வொருவரையும் பார்த்து கேள்வி கேட்டுக்கொண்டே போனார். அந்த சர்ச், அந்த தேடல் மிக வலிமையான ஒரு தேடல்.
இந்த தேடல் வலிமையாக இருக்கிற போதுதான் அந்த தேடலுக்குரிய பொருளும் அவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது, உண்மையான பொருளாக கிடைக்கிறது. நான் ஒரு ஒப்பீட்டுக்காக சொல்கிறேன் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னிடத்தில் பல பேர் ஒரு கேள்வி கேட்கிறார்கள், இன்றைக்கு போலி சாமியார்கள், போலி துறவிகள், ஊரை ஏமாற்றுகிறவர்கள் அதிகமாகிவிட்டார்களே, இது தவறில்லையா என்று கேட்கிறார்கள். தயவு செய்து நான் இப்படி சொல்லுகிறேன் என்று வருத்தப்படாதீர்கள். தேடுகிற மக்களே மிகவும் கீழ்த்தரமான எண்ணம் உடையதால் தான் அவர்களுக்கு அப்படிப்பட்ட சாமியார்களாகவே கிடைக்கிறார்கள். அவர்களுடைய ஆழ்மனதிலேயே கீழ்மையான, தாழ்மையான, தேவையற்ற அழுக்கு மிகுந்த எண்ணங்கள் அதிகமாக இருப்பதால் தான் அவரவர் தேடுவதற்கு ஏற்ற பொருள்தான் அவரவருக்கு கிடைக்கிறது. பெருவாரியான மக்கள் மோசமான எண்ணங்களோடு தேடுவதால் தான் மோசமான குருமார்கள் அவர்களுக்கு வாய்க்கிறார்கள். ஆனால் அண்ணாமலையாரை ரமணன் தேடியதை போல் இன்னொருவர் தேட முடியுமா என்று தெரியவில்லை. தேடிக்கொண்டு போகிறார். நேராக போனவர் சிவலிங்கத்தை கட்டி கொண்டு அப்பா வந்து விட்டேன் என்று கண்ணீர் வடிக்கிறார். அந்த பாதாள லிங்கத்தினுடைய சன்னதியிலே போய் உட்கார்ந்து கொண்டு 27 நாள் உணவில்லை, உறக்கமில்லை, பூச்சி கடிக்கிறது, தேள் கடிக்கிறது, குளவி கடிக்கிறது, கரையான் கடிக்கிறது. சரீரத்தை பற்றிய பிரக்ஞை இல்லை, உண்ண வேண்டும் என்கிற அக்கறை இல்லை, உணவு தேவை என்கிற எண்ணம் இல்லை. இவ்வளவு தீவிரமான தேடுதல் உலகத்தில் யாருக்காவது எப்போதாவது வாய்க்க முடியுமா? நமக்கு புரியவில்லை. ஒரு தேள் கொடுக்கு அவர் உடம்பிலே இருந்து எடுக்கப்பட்டது என்று எழுதுகிறார்கள். தேள் கொட்டி இருப்பது கூட அவருக்கு தெரியவில்லை. ஒரு சின்ன மின்விசிறி நின்று போய் கொசு கடித்தால் நமக்கு அவ்வளவு கவலையாக இருக்கிறது. இரவு தூங்குகிறோம், நமக்கு தாராளமாக மின்வெட்டு கிடைக்கிறது, தாராளமாக மின்வெட்டு கிடைக்கிறது. அப்படி ஏதாவது ஒன்று கிடைத்து விட்டது என்று சொன்னால் கொசு உடனே சங்கீதம் பாடத் தொடங்கி விடுகிறது. மற்றவர்கள் சங்கீதம் பாட டிசம்பர் சங்கீத சீசனுக்கு காத்திருப்பது போல் கொசு ஒருபோதும் சங்கீத சீசனுக்கு காத்திருப்பதே கிடையாது. உடனடியாக அது பாடத் தொடங்கி விடுகிறது. நம்மால் தூங்க முடியவில்லை, ராத்திரியெல்லாம் தூக்கம் இல்லை சார், கொசு கடி தாங்க முடியவில்லை என்கிறார்கள். நான் கூட வேடிக்கையாக சொல்வது, இந்த உலகத்தில் கடவுளை கும்பிடாத மனிதன் கூட கொசுவை பார்த்தால் கும்பிடுகிறார். அதனிடத்திலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று படாத பாடுபடுகிறான். எப்படியாவது தன்னை தக்க வைத்துக் கொள்ள முடியாதா என்று போராடுகிறார். ஆனால் உடம்பிலே தேள் கடித்திருக்கிறது கூட அந்த பிள்ளைக்கு தெரியவில்லை. சரீர பிரக்ஞை என்பது முற்றிலுமாக நழுவி போய் அந்த பரமாத்மாவை தேடுகிற அந்த தீவிரம், எது பரமாத்மா என்கிற அந்த கேள்வி, அந்த தேடுதல் அந்த குழந்தைக்கு அத்தனை தீவிரமாக இருந்திருக்கிறது. நாம் அப்படி தேடுகிறோம், ஆனால் உலகியல் பொருள்களை தேடுகிறோம், வெறி பிடித்து வேட்கை போல் தேடிக்கொண்டே போகிறோம். ஒரு பழைய கதை ஒன்று உண்டு. ஒரு நரி ஒன்று காலையில வேட்டைக்கு புறப்பட்டுச்சான். ஒரு நரி காலையில ஏதாவது சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணத்தோட அது வேட்டைக்கு போச்சான். கிழக்க சூரியன் உதித்தது.
அப்படி உதித்த போது அது மேற்கு நோக்கி வேட்டைக்கு போனதால பின்னால் இருந்து சூரியன் அடித்து அதனுடைய அந்த நிழல் மேற்க நீளமா தெரியுது. கிழக்க உதித்த சூரியன் மேலப்பட்டதாலே அந்த நரியினுடைய நிழல் ரொம்ப நீளமா ரொம்ப பெருசா அந்த மேற்கு திசையில தெரிஞ்சுதான். அதை பார்த்த உடனே நரி அந்த நிழலை பார்த்துட்டு நினைச்சுதான், ஆஹா, நாம ரொம்ப பெரிய ஆளாக்கும், நம்ம இவ்வளவு பெரிய ஆளா இருக்கிறதால நம்ம என்ன சாப்பிடலாம்னா நம்முடைய மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு யானையைத்தான் சாப்பிட முடியும். ஏன் நம்ம எவ்வளவு பெரிய ஆளா இருக்கிறோம், அந்த நிழல் மேலே பட்ட போது சூரிய ஒளி பட்ட போது நிழல் பெருசா தெரியும் இல்லையா? அதனால நம்ம ரொம்ப பெரிய ஆளாக்கும், அதனால குறைஞ்சபட்சம் நம்முடைய மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு குட்டி யானையாவது வேணும், இல்லை யானையாவது வேணும் அப்படிங்கிற தீவிரத்தோடு நரி தேடியது. எங்கேயான நரிக்கு ஒரு யானை ஆப்பிடுமோ? நரி தேடி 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 சாப்பிட வேணுங்கிற வெறியோட தேடி தேடி மத்தியானம் வரைக்கும் அலைஞ்சது. அது திங்கிற மாதிரி ஒரு ஆணை கிடைக்கவே இல்லை. மத்தியானம் சூரியன் உச்சிக்கு வந்துடுத்து. இந்த நரியனுடைய நிழல் மெல்ல சுருங்கி அப்படியே அதனுடைய கால் பக்கத்துல விழ ஆரம்பிச்சு. அப்ப நரி பார்த்துட்டு சொல்லிச்சான், காலம்பரம் நான் ரொம்ப பருமனா இருந்தேன், இப்ப இழைச்சுட்டேன். நான் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தேன், எவ்வளவு சின்ன ஆளாயிட்டேன். நான் வந்து யானையை சாப்பிடணும்னு நினைச்சேன், இப்ப இருக்கிற லெவலுக்கு ஒரு ஆட்டுக்குட்டி கிடைச்சா கூட போதும், இந்த உடம்புக்கு எனக்கு ஒரு ஆட்டுக்குட்டியான கிடைக்குமான்னு மத்தியானம் தேட ஆரம்பிச்சு. இந்த ஆடெல்லாம் காலம்பரை சாப்பிட்டுட்டு வெயிலுக்கு எங்கேயோ ஒதுங்கி போய் படுத்துட்டதால இப்ப ஆடு கிடைக்கல அந்த நரிக்கு. இது மத்தியானம் முழுக்க தேடி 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 பார்த்து சாயங்காலமா என்னாச்சுன்னா மேற்க வெயில் வந்து அதனுடைய நிழல் பின்பக்கமா விழுந்தது. நரிக்கு தன்னுடைய நிழலே தெரியல. அப்ப நரிக்கு நிழலே தெரியாத போது நரி நினைச்சதான், ஒருவேளை நான் செத்துட்டனோ, நான் காலம்பரிலேருந்து பட்னியா இருந்ததால சாப்பிடாததாலேயே செத்துட்டேனோ அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இப்ப இருக்கிற என்னுடைய நிலைமைக்கு ஒரு எறும்பு கிடைச்சா கூட சாப்பிட்டுட்டு படுத்துக்கலாம். காலையில அவன் நம்முடைய லெவலுக்கு ஒரு ஆணை வேணும்னு தேடி, மத்தியானம் நம்முடைய லெவலுக்கு ஒரு ஆட்டுக்குட்டி வேணும்னு தேடி, இப்ப இருக்கிற லெவலுக்கு ஒரு எறும்பானும் பரவாயில்லைங்கிற மாதிரிதான் இளமையில் ஏகப்பட்ட கனவு வெறிகளோடு புறப்பட்டு நடுத்தர வயதில் நாம் எங்கிருக்கிறோமோ என்ற அச்சத்தில் ஒடுங்கி முதுமையில் எந்த பயனும் நம்முடைய வாழ்வில் இல்லாமல் போய்விட்டதே என்ற வேதனையோடு அந்த நரியின் கதையில் நம்முடைய கதை மரணத்தில் போய் முடிவடைந்து விடுகிறது. யோசிச்சு பாருங்க, கடைசியில டெத்பெட்ல வருத்தப்படாதவர்கள் யாராவது இருக்கிறார்களா? மரணப்படுக்கையில் படுத்திருக்கிற போது நோ ரிக்ரெட்ஸ் சொல்ற ஆள் ஒருத்த உண்டா? I have no regrets. நான் இந்த உலகத்துல என்ன பர்பஸ் நினைச்சேனோ எல்லாத்தையும் சாதிச்சுட்டேன் சார், ஒன்றும் சாதிக்க வேண்டியது இல்லை அப்படின்னு மரணப்படுக்கையில் வருத்தப்படாத மனிதன் என்று யாராவது இந்த உலகத்துல உண்டா? நாம் கூடுமான வரைக்கும் மரணத்தை இளம் வயதில் புரிந்து கொள்வதே இல்லை. மரணம் என்பதை நாம் இளம் வயதில் குழந்தையா இருக்கிற போது குழந்தைக்கு மரணத்தை பத்தி என்ன தெரியும்? மரணம்ங்கிறத பத்தி அந்த குழந்தை எதையுமே கேள்விப்படவோ புரிந்து கொள்ளவோ வாய்ப்பே இல்லை. அப்ப அந்த குழந்தைக்கு அது தெரியாது. கொஞ்சம் வளர்ந்து ஒரு 10-12 வயசு ஆகிற போது அத்தை செத்துட்டா, பாட்டி செத்துட்டா அப்படிலாம் கேள்விப்படுற போது அம்மா சாவுன்னா என்ன அப்படின்னு குழந்தை கேட்கும். அப்ப நாம ஒரு புதுசா ஒரு புழுகு புழுகுவோம், என்ன சுவாமி கிட்ட அவங்க போயிட்டாங்க, அப்ப நீங்கள்லாம் ஏன் அழறேள்?
இவன் சாமி கிட்ட போனா சாமி என்ன கதிக்கு போவாரோ அப்படின்னு நம்ம அழறோமா? சுவாமி கிட்ட போயிட்டான்னு சொல்ற, அப்புறம் நீ ஏமா அழறே? பாட்டி எங்கேன்னு கேட்டா சுவாமி கிட்ட போயிட்டான்னு சொல்ற, அப்புறம் நீ ஏமா அழறே? அந்த குழந்தை கேட்கும். அதெல்லாம் உனக்கு இப்ப புரியாது, சாகரிச்ச புரியும். என்னமோ இந்த சாவை பத்தி இந்த அம்மாவுக்கு புரிஞ்சுட்ட மாதிரியும் அந்த குழந்தைக்கு புரியாத மாதிரியும் இந்த அம்மா சொல்றா, நீ சாகரிச்ச உனக்கு சாவுனா என்னன்னு புரியும், அவசரப்படாது அப்படின்ட்டு பேசாம போயிடுற. இளம் வயசுல மரணம்னா என்னன்னு தெரியல குழந்தை பருவத்துல. அதன் பிறகு கொஞ்சம் வாலிப பருவம் வருகிற போது மரணம் நமக்கு புரிபடலை, பிடிபடலை. இன்னும் கொஞ்சம் வளர்ந்து மேல போறோம். அப்போ 25 வயசுல என்ன மாதிரியான ஒரு குணம் வரும் தெரியுமா? சாவு என்பது எப்போதுமே பிறருக்கு வருகிற சமாச்சாரம், நமக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லைன்னு ஒரு நினைப்பு வரும். எல்லாருடைய மனசுலயும் ஆழமா ஒரு எண்ணம் இருக்கும், சாஸ்வதமா நாம இருக்க போறோம், அது என்னமோ மற்றவர்களுக்கு வந்துட்டு போற சமாச்சாரம். சார் அவர் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாருன்னா ஐயோ பாவம், இவன் ரொம்ப புண்ணியமா, அது என்ன ஐயோ பாவம், என்ன ஐயோ பாவம், பாவம் அவனுக்கு வந்து அவன் மட்டும் போயிட்டானா, பாவம் போயிட்டான், நீ என்ன போறது இல்லையா? இந்த மனசுல என்ன மாதிரியான அபிப்பிராயம் இருக்கு? மரணம் என்பது மற்றவருக்கு வருகிற ஒரு சமாச்சாரமே ஒழிய நமக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற ஒரு நினைப்பு வருது. எப்போ? நடுத்தர வயதுல. ஒரு 40 வயசானதுக்கு அப்புறம் ஒரு டாக்டரையே கல்யாணம் பண்ணிருக்கலாமோன்னு தோண ஆரம்பிக்கும். நமக்கு வர வியாதிக்கு அப்பப்போ போய் பார்த்து முடியாது, பேசாம ஒரு டாக்டரையே கல்யாணம் பண்ணியிருந்தாதான் அப்பப்போ லேசா நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கும், உடனே இசிஜி எடுத்து பார்த்துடலாமான்னு தோணும். அப்ப 45 50 வயசு வருகிற போது மரணம் நம்மை நெருங்குகிறதோ, 50 55 வயசு வரும்போது நம்மை நெருங்குகிறதோன்னு நினைப்பு வரும். அப்ப மீண்டும் ஒரு அசட்டுத்தனத்தை நம்ம கையாளுவோம். என்ன கையாளுவோம்? அதை மறுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். அதை மறுக்கிறதுக்கு எப்படி மறுப்போம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இருக்காது, அதெல்லாம் இருக்காது, சின்னதாக தான் இருக்கும், ஏதோ கேஸ் ட்ரபிளாக இருக்கும், அது பெரிய விஷயம் இல்லை. மரணத்தை லேசாக மறுத்து பார்ப்போம். நம்ம மறுத்து மறுத்து அதை ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்போம். கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் அது தன்னுடைய முழுமையான கோர முகத்தை காட்ட ஆரம்பிச்சு ஒரு 65 70 வயசுல கொஞ்சமா அப்படியே முடக்கி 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 போட்டு எல்லாமே போட்டு கீழே தள்ளுற போது அதை முதல்ல எதிர்த்து பார்ப்போம், அப்புறம் அதோட சமரசம் பண்ணி பார்ப்போம், அப்புறம் யோசிச்சு யோசிச்சு பார்ப்போம், நமக்கு வேண்டியவன் யார் யார் செத்து போயிட்டான்னு யோசிச்சு பார்த்துட்டு இவன்லாமே சுத்துட்டதால நாம செத்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை, இவன் போயிட்டான் நமக்கு தெரிஞ்ச, அவன் போயிட்டான் அவன் போயிட்டான், அதோட கம்பேர் பண்ணா பாரு என்னை விட சின்ன வயசு 45 வயசுலயே அவன் போயிட்டான், நான் இன்னும் இவ்வளவு நாள் இருக்கத்தானே பண்றேன், அப்ப 45 வயசுலயே ஒருத்தன் போயிட்டா நான் 75 வயசுல போனாலும் ஒன்றும் தப்பு இல்லை. இப்படி அதோட சமரசம் பேசி அதை சமாதானம் பண்ணி அதை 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 மாதிரி ஏற்றுக்க முடியல, ஏற்றுக்க முடியாம அதோட போராடுறோம். கடைசியா வேற வழியே இல்லை, அது நம்மளை ஜெயிச்சு விடுறது, நாம ஒண்ணும் இல்லாமல் இந்த உலகத்தை விட்டு போய் சேர்றோம். இதானே எல்லாருடைய ரொட்டீனான லைஃபுமே. இதுல வேணா விதவிதமா யார் யாரோ கதை எழுதலாம், விதவிதமான நாவலா எழுதலாம், ஆனா எல்லா கதையும் இதே தான்.
அத்தனை பேருடைய கதையும் இதே தான். இளம் வயசுல, குழந்தை வயசுல மரணமே தெரியல, அப்புறம் மரணம்னா என்னன்னு புரியல, அப்புறம் என்னடா அப்படின்னா மரணத்தை லேசா எதிர்த்து பார்த்து முடியலன்னு சமரசம் பண்ணி கடைசியா அதை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனா துவண்டு போய் வேற வழியே இல்லாம அதனுடைய கோரப்படியில சிக்கி கொண்டு நாம் போய் சேர்கிறோம். ஆனா மரணம்னா என்ன என்பது குறித்து விழிப்படைய வேண்டும் அப்படின்னு நம்ம கவலைப்படுறோமா? ramanar கவலைப்பட்டார். அதான் வித்தியாசம், முதல் வித்தியாசம்.